ஹாய் ஹலோ வணக்கம், welcome to Buvana's Kaimanam. இன்றைக்கி வந்து இந்த நாவப்பழம் வந்து இப்போ எங்கள் ஃபேக்ட்ரியிலே இருந்தது. இது அப்படியே வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து கொண்டு வந்த நாவப்பழம் தான் இது. இதை பார்த்தீங்கன்னா இது ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. இதில் இந்த ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது, விட்டமின் சி இருக்குது. அது மாதிரி வந்து நிறைய வந்து தெரப்பட்டிக் அப்படிம்பாங்க இல்லையா, நிறைய வந்து டிசீஸை க்யூர் பண்ணுறதுக்கு அது எல்லாத்துக்குமே யூஸ் ஆகுது. இது நம்ம சாப்பிட்டா நிறைய பேர் வந்து சளி பிடிச்சிக்கிறது, தொண்டை கட்டுது அப்படின்றாங்க. அதனால் நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா இதை ஒரு பவுலில் மாற்றிட்டு கொஞ்சமாக உப்பு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா தொண்டையெல்லாம் அரிக்காது. இப்போ நம்ம அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ பாருங்கள், நான் வந்து இதை ஒரு கிளாஸ் பவுலில் மாற்றின்னு இருக்கேன். கொஞ்சமாக உப்பு சும்மா லைட்டாக கொஞ்சோண்டு போட்டுட்டு நம்ம என்ன பண்ணலான்னா இதை வந்து இந்த மாதிரி கொஞ்சம் குலுக்கி விட்டுக்கலாம். இந்த மாதிரி இந்த பாருங்க, இந்த மாதிரி கொஞ்சம் லேசாக குலுக்கி விட்டோம் அப்படின்னா ஒரு 5-10 நிமிஷம் கழித்து நம்ம சாப்பிட்டோம் அப்படின்னா தொண்டை அரிக்கிறது அது எதுவும் பண்ணாது. இது வந்து எங்கள் ஃபேக்ட்ரியில் அப்படியே வந்து மரம் இருந்துச்சு, அப்படியே வந்து ஃபேக்ட்ரியிலேருந்து எடுத்துகிட்டு வந்தது. ரொம்பவே நல்லாயிருக்கு சாப்பிட்றதுக்கு, டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து நம்ம இந்தியா தவிர சவுத் ஏஷியன் கண்ட்ரீஸ் நிறைய கண்ட்ரீஸில் விளையிறது. அது இந்தோனேஷியா, நேபாள், பாகிஸ்தான், ஸ்ரீலங்கா அந்த மாதிரி நிறைய கண்ட்ரியில் வந்து இது விளையிறது. அது மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து ஹீமோக்ளோபின் ரொம்ப ஜாஸ்தி, இதில் சுகருக்கு ரொம்ப நல்லது. ஆயுர்வேதிக்கில் வந்து நிறைய யூஸ் பண்ணுறாங்க இதை. இந்த Jamun fruit அப்படிம்பாங்க, நம்ம நாவப்பழம், கருநாவல் பழம் அப்படிம்போம். அது நாவல் பழம் அப்படிங்கிறது. இது வந்து இங்கிலீஷில் பார்த்தீங்கன்னா Jamun fruit அப்படிம்பாங்க. ஸோ இது வந்து ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட் ரொம்ப ஜாஸ்தி இருக்கிறதுனால நம்ம வந்து மிஸ் பண்ணாமல் சாப்பிட்லாம். ஆக்சுவலாக இது நம்ம ஊரில் பார்த்தீங்கன்னா ஒரு 2-3 மாதம் தான் கிடைக்கும். அதாவது இப்போ ஒரு ஜூலை கிட்ட ஆரம்பிக்கும், ஜூலை, ஆகஸ்ட், செப்டம்பர் நம்ம பிள்ளையார் சதுர்த்திக்கு இது கண்டிப்பாக நம்ம வச்சு சாமி கும்பிடுவோம். ஸோ இது 2-3 மாதத்துக்கு தான் இது கிடைக்கும். ஸோ நம்ம கிடைக்கிற போது நம்ம வந்து இது நல்லாவே யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம். அதனால் இது வந்து தொண்டை வலிக்கும் அரிக்கும் அப்படிங்கெல்லாம் பயப்படாமல் லைட்டாக உப்பு போட்டு சாப்பிட்டீங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது. உடம்புக்கு ரொம்ப ஹெல்த் பெனிஃபிட்ஸ் இருக்கிற இந்த நாவல் பழத்தை மிஸ் பண்ணாதீங்க. இப்போ இந்த நாவல் பழத்தில் பார்த்தீங்க அப்படின்னா இதில் பார்த்தீங்கன்னா கால்சியம் இருக்குது, மேக்னீசியம் இருக்குது, அதே மாதிரி வந்து அயன், சோடியம், பொட்டாசியம் அந்த மாதிரி நிறைய வந்து பெனிஃபிட்ஸ் இருக்குது. ஸோ விட்டமின் ஏ கூட இதில் நிறைய இருக்குது. ஸோ ஆன்டி ஆக்சிடென்ட்ஸ் நிறைய இருக்குது இதில். ஸோ அதனால் நம்ம வந்து இதை மிஸ் பண்ணாமல் நம்ம சாப்பிட்லாம்.